ஆவியே கனமடைய ஊற்றிடுமே ஞானத்தின் ஆவியே, கனமடைய ஊற்றிடுமே ஞானத்தின் ஆவியே, அசைவாடும் ஆவியே தூய்மையின் ஆவியே, அசைவாடும் ஆவியே தூய்மையின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. தேற்றிடுமே உள்ளங்களை இயேசுவின் நாமத்தினால், தேற்றிடுமே உள்ளங்களை இயேசுவின் நாமத்தினால், ஆற்றிடுமே காயங்களை அபிஷேக தைலத்தினால், ஆற்றிடுமே காயங்களை அபிஷேக தைலத்தினால், அசைவாடும் ஆவியே தூய்மையின் ஆவியே, அசைவாடும் ஆவியே தூய்மையின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. துடைத்திடுமே கண்ணீரெல்லாம் கிருபையின் போர்க்கரத்தால், துடைத்திடுமே கண்ணீரெல்லாம் கிருபையின் போர்க்கரத்தால், நிறைத்திடுமே ஆனந்தத்தால் மகிழ்வுடன் துதித்திடவே, நிறைத்திடுமே ஆனந்தத்தால் மகிழ்வுடன் துதித்திடவே, அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. அலங்கரியும் வரங்களினால் எழும்பி ஜொலித்திடவே, அலங்கரியும் வரங்களினால் எழும்பி ஜொலித்திடவே, தந்திடுமே கனிகளையும் நிறைவாக இப்பொழுதே, தந்திடுமே கனிகளையும் நிறைவாக இப்பொழுதே. அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே.
இந்த இடமசைய
உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே.
கர்த்தர் நல்லவர். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துகிறேன். இந்த குடும்ப ஆசீர்வாத கூட்டத்தில் நீங்க பங்கு பெற்றிருக்கிற, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துகிறோம். அருமையான இந்த ரேமா ஜேசிடிவிக்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். அருமையான சகோதரர் சாம்ராஜனனுக்காக, சகோதரர் நோவா சகோதரனுக்காக நாங்கள் தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம். கடைசி கால எழுப்புதல் ஊழியத்தில் கர்த்தர் இந்த ஊழியங்களை வெகுவாய் ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். அநேக தேவ செய்தியை அநேகர் தேவனை துதிக்க வைக்கிற ஒரு டிவியாய் இந்த டிவி நிலையம் இருக்கிறது. அதற்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் நீங்கள் எங்கிருந்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, இந்த குடும்பத்தில் என்னுடைய குடும்பத்திலும் ஆசீர்வாதங்கள் இல்லையே, என்னுடைய குடும்பம் ஏன் இப்படி இருக்கிறது, ஏன் மற்றவங்களை போல என் குடும்பம்லாம் இல்லை என்று சொல்லி நீங்கள் அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பீர்களே ஆனால், இந்த குடும்ப ஆசீர்வாத கூட்டத்தில் பங்கெடுத்து கொண்டிருப்பீர்களே ஆனால், கர்த்தர் உங்களுடைய குடும்பத்தையும் தேவன் சந்திக்கிற நாள் இதுவாயிருக்க போகிறது. அதற்காக இந்த இரண்டு மணி நேரம் நீங்கள் எங்களோடு இணைந்திருங்கள். தேவன் ஆசீர்வதிப்பார். இந்த இரண்டு மணி நேரங்களில் பாடல்கள் உண்டு, ஆராதனை உண்டு, ஜெபம் உண்டு, கர்த்தருடைய வார்த்தை உண்டு. இதை அனைத்தையும் தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தரும்படியாக ஒரு நிமிடம் நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஒரு விசை. அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. அருமையான ஆண்டவரே, இந்த குடும்ப ஆசீர்வாத கூட்டத்திற்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அருமையான சாம்ராஜ் அண்ணனுக்காக, நோவா சகோதரனுக்காக நாங்கள் துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. எப்பொழுதும் ஆண்டவரே, இந்த ஜீவ அப்ப சபையிலிருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்கிருந்தெல்லாம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவள் அனைத்து வீட்டு அனைவருடைய வீடுகளிலும் தேவ பிரசன்னம் உண்டாயிருக்கும்படியாக, இந்த ஸ்தலத்தில் தேவ பிரசன்னம் உண்டாயிருக்கும்படியாக எங்களை நிரப்புகிறதற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஆவியானவர் நீங்க நடத்தி செல்லுங்க. இதுல பாடுகிற பாடலாயிருக்கலாம், ஜெபங்களாயிருக்கலாம், ஆராதனைகளாயிருக்கலாம், ஒவ்வொன்றும் உங்க நாம மகிமை உண்டாக வேண்டும்படியாய் வேண்டுகிறேன் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு பகுதியும் நீர் ஆசீர்வதித்து தாங்க. உம்முடைய கரத்திலே நாங்கள் அர்ப்பணித்து செபிக்கிறோம். வார்த்தை நீங்க பேசுகிற வார்த்தையாயிருக்கட்டும். எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை வெறுமையாக்குகிறோம். உங்க நாமத்தை மாத்திரம் உயர்த்த கிருபை தாங்க. எந்த பகுதிகளில் இருந்தெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, உம்மை துதித்து கொண்டிருக்கிறாங்களோ, உம்மை ஆராதிக்கணும்னு காத்து கொண்டிருக்கிறார்களோ, அத்தனை பேரும் தேவ பிரசன்னத்தை உணர ஆவியானவர் உதவி செய்தரல வேண்டும்படியாய் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம்.
ஆமென்.
எங்களை தரை மட்டும் தாழ்த்துகிறோம். துதி, கனம், மகிமை உங்க ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபம் கேளும் எங்க நல்ல அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆமென்.
பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இந்த குடும்ப ஆசீர்வாத கூட்டத்தில் இணைந்திருங்கள். பங்கு பெற்ற உங்களை தேவன் ஆசீர்வதிப்பார். ஒவ்வொருவரையும் ஒரு திட்டத்தோடு தான் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தேவன் கிருபை செய்திருக்கிறார். நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்கள். இரண்டு மணி நேரமும் தேவ பிரசன்னம் நம்மை வழி நடத்தும். அதற்கு ஆரம்பமாய் துதித்து பாடிட பாத்திரரே என்கிற பாடலை பாடி நாம் தேவ நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். எந்தெந்த வீடுகளில் நீங்கள் இருக்கிறீர்களோ, எங்கெங்கு இருந்து ஒருவேளை பிரயாணப்பட்டு கொண்டு கூட இந்த காரியங்களை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம், இந்த சதத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். எங்களோடு இணைந்து தேவநாமத்தை மகிமைப்படுத்த தேவன் ஒரு தருணத்தை தந்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர். இணைந்து பாடுவோம், தேவநாமத்தை மகிமைப்படுத்துவோம். Thank you Lord. கர்த்தர் நல்லவர். Thank you Jesus. Thank you Jesus.
துதித்து பாடிட பாத்திரமே துங்கவனேசுவின் நாமமதே. துதித்து பாடிட பாத்திரமே துங்கவனேசுவின் நாமமதே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயனை நேயமாய் சோஸ்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கர்த்தரையே நம்பி ஜீவித்திட கிருபையும் ஈந்ததால் சோஸ்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். கக்கினி ஊடாய் நடந்தாலும் ஆழியில் தண்ணீரை கடந்தாலும், அக்கினி ஊடாய் நடந்தாலும் ஆழியில் தண்ணீரை கடந்தாலும், சோதனையோ மிக பெருகினாலும் ஜெயம் நமக்கீந்ததால் சோஸ்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். இந்த வனாந்திர யாத்திரையில் இன்பராமேசு நம்மோடிருப்பார். இந்த வனாந்திர யாத்திரையில் இன்பராமேசு நம்மோடிருப்பார். போகையிலும் நம் வருகையிலும் புகலிடமானதால் சோஸ்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியாலுள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியாலுள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். வாஞ்சைகள் தீர்த்திட வந்திடுவார், வாருமென்றே நாம் அழைத்திடுவோம். வாஞ்சைகள் தீர்த்திட வந்திடுவார், வாருமென்றே நாம் அழைத்திடுவோம். வானத்திலே ஒன்று சேர்ந்திடும் நாள் விரைந்து நெருங்கிட சோஸ்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியாலுள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியாலுள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.
ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பாருங்க, இந்த நாள்ல துதித்து பாடிட அவர் பாத்திரர் ஒருவர் தான். அவர் ஒருவர் தான் துதிக்கு பாத்திரர். வேதம் சொல்லுகிறது பாருங்க, கர்த்தர் அருமை இரட்சகர் இந்த பூமியில வரும் பொழுது பாருங்க, மனுக்குலங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது, சீர்கெட்டு இருந்ததை சீர்படுத்தும்படியாக வந்தார். ஆனால் இந்த ஜனங்கள் எல்லாம் சீர்கெட்டு போவதற்காக அவர் நம்மை உருவாக்கவில்லை. வேதம் சொல்லுகிறது அழகாய், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன். ஒரு தேவாதி தேவன், அண்ட சராசரங்களையும் உருவாக்கின தேவன், அவர் உருவாக்கின அந்த எல்லா உருவாக்கின சகலவற்றையும் உருவாக்கிவிட்டு நம்மை ஆண்டு கொள்ளுவதற்காக, நாம் சகலவற்றையும் அனுபவிப்பதற்காக அந்த ஏதேன் தோட்டத்துல ஆதாமையும் ஏவாளையும் வைத்தார். ஆனால் பொல்லாத சத்துருவானவன் முதல் குடும்பத்திலேயே பிரச்சனையை கிளப்பிட்டான். அதே போலதான் இன்றும் பிரியமான சகோதரியே, சகோதரனே, இந்த நாளில் நம் குடும்பங்களிலும் இந்த நாளில் துதி எடுக்கிற இடத்துல, துதி எடுக்கிற இடத்துல, ஸ்தோத்திரங்கள் செலுத்துகிற இடத்துல கிருபை பெருகுகிறது. துதி எடுக்கிற இடத்துல சாத்தானின் கிரியை செயல்படாமல் போகிறது. இந்த நாள்ல நாம் அமைதியாக இராதபடி தேவனை துதித்து அவரை ஸ்தோத்தரிக்க போகிறோம். அவருடைய நாமத்தை புகழப் போகிறோம். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். நாம் எங்கெங்கு எந்த வீடுகளெல்லாம் தேவனை துதிக்கிற சத்தம் கேட்கிறதோ அங்கே பிசாசுக்கு இடமில்லை. ஆகையால் ஸ்தோத்திரம் துதி பாத்திரா, உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவேன் என்று சொல்லி தேவநாமத்தை மகிமைப்படுத்துவோமா? கர்த்தர் நல்லவர். இணைந்து பாடுவோம். அப்படியே உற்சாகமாக ஆவியின் பலத்தோடு நீங்க தேவநாமத்தை துதிக்கிறேன் என்று சொல்லி முழு பலத்தோடு முழு ஆன்மாவோடு தேவனை துதித்து பாருங்க.
தேவநாம மகிமையடைகிறது. தேவன் இந்த நாளில் உங்களுக்கு ஒரு விடுதலையை தரப்போகிறார். எந்தெந்த இடத்துல துதிகள் உண்டாகிறதோ அங்கே ஜெயம் உண்டாகிறது. கர்த்தர் நல்லவர். Thank you Jesus, thank you Lord.
ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவே.
இணைந்து பாடுவோம் நாம். கர்த்தர் நல்லவர்.
ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவே. காத்தீரே எம்மை கருத்தாக வழுவாமல் என்றும் உமக்காக. காத்தீரே என்னை கருத்தாக வழுவாமல் என்னை உமக்காக. எடுத்தீர் என்னையும் உமக்காக, எடுத்தீர் என்னையும் உமக்காக, கொடுத்தீர் உம்மையும் எனக்காக. ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவே. ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவே. வல்லவான ஞான வினோதா துதியே துதியே துதித்திடுவே. வல்லவான ஞான வினோதா துதியே துதியே துதித்திடுவே. எல்லா குறையும் தீர்த்தீரே, தொல்லையாவும் தொலைத்தீரே. எல்லா குறையும் தீர்த்தீரே, தொல்லையாவும் தொலைத்தீரே. அல்லல் யாவும் மறுத்தீரே, அல்லல் யாவும் அழைத்தீரே, அலைந்த என்னையும் மீட்டீரே. ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவேன். ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவேன். நம்பினோரை காக்கும் தேவா துதியே துதியே துதித்திடுவே. நம்பினோரை காக்கும் தேவா துதியே துதியே துதித்திடுவே. அம்புவியாவும் படைத்தீரே அம்பரவுந்தன் வாக்காலே. அம்புவியாவும் படைத்தீரே அம்பரவுந்தன் வாக்காலே. எம்பர எல்லாம் ஈந்தீரே, எம்பர எல்லாம் ஈந்தீரே. நம்பினோர் குந்தன் தயவாலே. ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவேன். ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவேன்.
கண்ணின் மணி போல் காத்தீரே எம்மை, துதியே துதியே துதித்திடுவே. கண்ணின் மணி போல் காத்தீரே எம்மை, துதியே துதியே துதித்திடுவேன். அண்ணலே உந்தன் அருளாலே அடியாரை கண் பார்த்தீரே. அண்ணலே உந்தன் அருளாலே அடியாரை கண் பார்த்தீரே. மன்னா எமக்கும் நீர்தானே, மன்னா எமக்கும் நீர்தானே, என்னாலும் எங்கள் துணை நீரே. ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவேன். ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவேன். தீயோ நம்புகள் தாக்காதே எம்மை, துதியே துதியே துதித்திடுவே. தீயோ நம்புகள் தாக்காதே எம்மை, துதியே துதியே துதித்திடுவே. தேவே நீருந்தன் சிறகாலே தினமும் மூடி காத்தீரே. தேவே சிறகாலே தினமும் மூடி காத்தீரே.
நீருந்தன்
தீதணுகாதும் மறைவினிலே, தீதணுகாதும் மறைவினிலே, தேடியே உமதடி தங்கிடுவேன். ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவேன். ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவேன். அல்லேலூயா ஸ்தோத்திரமே, துதியே துதியே துதித்திடுவேன். அல்லேலூயா ஸ்தோத்திரமே, துதியே துதியே துதித்திடுவேன். அகில சிருஷ்டிகளும் துதிக்க அடிமை துதியாதிருப்பேனோ. அகில சிருஷ்டிகளும் துதிக்க அடிமை துதியாதிருப்பேனோ. அல்லும் பகலும் நித்தியமாய், அல்லும் பகலும் நித்தியமாய், அன்பே உமையே துதித்திடுவேன். ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவேன். ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை இன்றும் என்றும் துதித்திடுவேன்.
நம்பினோரை காக்கும் தேவன்,
காக்கும் தேவா துதியே துதியே துதித்திடுவேன். நம்பினோரை காக்கும் தேவா துதியே துதியே துதித்திடுவேன்.
எல்லா குறையும்
தீர்த்தீரே, தொல்லைகள் யாவும் தொலைத்தீரே. எல்லா குறையும் தீர்த்தீரே, தொல்லைகள் யாவும் தொலைத்தீரே.